ஆட்டிசம் உலகில் என் பயணம். நான் உங்கள் வடுக நம்பி. ஆட்டிசம் உள்ள குழந்தைங்களுக்கு அமாவாசை இல்ல பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப ஹைப்பரா இருக்கிறான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பொதுவா எல்லா பேரண்ட்ஸுமே சொல்லுவாங்க. ஒரு சில ஆயுர்வேதா சித்தா டாக்டருங்களும் இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா இது வந்து எதனால வருதுன்னு பார்ப்போம். சந்திரன் வந்து புவி ஈர்ப்பு விசை வந்து கடல்ல மட்டும் இல்லைங்க, நம்ம உடல் அளவுலயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் சொல்றாங்க. ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு இந்த ஒலி, ஒளி, தொடு உணர்வு எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவ். அவங்களுக்கு நம்மளை விட எல்லாமே ரொம்ப அதிகமா தெரியும். ஒரு ஏற்கனவே பார்த்தோம், ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு நமக்கு தெரியற சவுண்டு வேற, அவங்களுக்கு கேட்கிற ஒரு நாய்ஸ் வந்து வேற. அவங்களுக்கு டெசிபல் பல விஷயங்களை மாற்றம் ஏற்படுத்தும். அது மாதிரி நம்ம பார்க்குற விதம் வேற, அவங்க பார்க்குற விதம் வேற, நம்மளோட தொடு உணர்ச்சி வேற, அவங்களோட தொடு உணர்ச்சி வேற. அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். பௌர்ணமி ராத்திரியில வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வெளிச்சம் இருக்கும். அதே மாதிரி அமாவாசை டைம்ல ரொம்ப டார்க்கா இருக்கும். ஆனா ஆட்டிசம் குழந்தைங்களால வந்து திடீர்னு வர ஒரு மாற்றத்தை ஏத்துக்க முடியாது. அவங்க வந்து ரொம்ப எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த பர்ஃபெக்ஷன் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிடுவாங்க. அவங்க டிஸ்டர்ப் ஆனா பரவாயில்ல, எல்லாரையுமே டிஸ்டர்ப் பண்ணிருவாங்க. இதை நம்ம எப்படி சரி பண்றதுன்னு பார்ப்போம். ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நல்ல தூக்கம் வரணும். அதை தான் நம்ம மேக் ஷூர் பண்ணணும். அதனால அவங்கள ஏர்லியரா படுக்கைக்கு அனுப்புங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க 9 மணிக்கு படுக்க போவீங்கன்னா அவங்கள 8 மணிக்கு அனுப்புங்க. அதுக்கான ப்ரிப்பரேஷனை பண்ணுங்க. அறையை முழுக்க இருட்டாக்குங்க. காட்டன் எல்லாம் பிளாக் காட்டன் போட்டு ஃபுல்லாவே அந்த வெளிச்சம் வராத அளவுக்கு கொண்டு வாங்க. அவங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து பாத் பண்றீங்கன்னா கொஞ்சம் லாவெண்டர் எண்ணெய் தடவி கொஞ்சம் மணமா கொண்டு வாங்க. அவங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து அவங்களுடைய மூடு, டென்ஷன் எல்லாம் மாத்தும். அது மாதிரி டிவி, மொபைல் வந்து பாத்தீங்கன்னா அதோட சவுண்டை குறைங்க. பக்கத்துல மொபைலை வச்சுட்டு படுக்காதீங்க. வெயிட்டட் பிளாங்கெட், அவங்களுக்கு வந்து நல்ல பக்காவான பிளாங்கெட். ஏன்னா அந்த டைம்ல குளிரோ பிளஸ் வந்து ஹீட்டோ அவங்க பாடியில மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதனால அதெல்லாம் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தாத அளவுக்கு அவங்களுக்கு பிளாங்கெட்டை வந்து பர்ஃபெக்டான ஒரு பிளாங்கெட்டை போட்டு விடுங்க. அவங்க படுக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஊஞ்சல் பிடிக்குன்னா கொஞ்ச நேரம் ஊஞ்சல்ல விளையாட விடுங்க. இல்ல டிராம்பலைன்ல வந்து கொஞ்ச நேரம் விளையாட விரும்புறாங்கன்னா அதுக்கு அனுமதிங்க. முக்கியமா இந்த நாட்கள்ல வந்து சுகரி கண்டென்ட், காஃபி, சாக்லேட் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் ஹை கலோரி, இதெல்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலா வாழைப்பழம் இல்லாட்டினா கீரை, வெஜிடபிள் இதெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப அவசரமா இருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, குழந்தை வந்து பயங்கரமா அழுகுறான், எது பண்ணாலும் கேட்கவே மாட்டேன்றான்னா அவனுக்கு இமிடியேட்டா ஒரு ஐஸ் கட்டியை கொடுங்க. அது வந்து அவன் மனநிலையை மாத்தும். அந்த ஃபீல் வந்து அவனை வந்து கொஞ்சம் நார்மலாக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அமாவாசை அன்னைக்கு முன்னாடி நாள் அவனுக்கு தலையில நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிப்பாட்டி விடுங்க. அது மட்டும் அது அவனுக்கு ஒத்துக்காதுன்னா அரிசி மாவு சந்தனத்தை கலந்து அவன் உடம்பு ஃபுல்லா தடவி கொஞ்ச நேரம் விட்டு குளிப்பாட்டுங்க. அது மாதிரி படுக்கிற அறையில வந்து ஓம் சாண்டிங்கோ இல்ல அவனுக்கு பிடிச்ச மைல்டு மியூசிக், அது சினிமா மியூசிக்கா இருந்தாலும் இருக்கலாம், ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கை பொறுமையா மைல்டா ஓட விடுங்க. இது வந்து அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
எதுவுமே பண்ணுறதுக்கு வழியே இல்லை, ரொம்ப தொந்தரவா இருக்கிறானா, இருக்கவே இருக்குங்க நம்ம கட்டிப்பிடி வைத்தியம். அவனுக்கு நல்ல ஒரு டைட்டான ஒரு ஹக் கொடுங்க, அவனை வந்து அது காம் டவுன் பண்ணும். இது மட்டும் இல்லை, முக்கியமாக நீங்க ஒரு விஷயத்த பண்ணணும். ஒரு நோட்டு புக் எடுங்க. அதுல வந்து டேட்டு வாரியா என்னன்னைக்கு அவன் மூட் ஸ்விங் ஆகுது, என்னென்ன பண்ணா, என்ன மாதிரி விஷயம்லாம் நடந்துச்சு, அவனுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுத்தீங்க, அவனுடைய ஹேபிட் என்ன, இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர்றப்ப அந்த நோட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதனால அந்த பிரச்சனை வந்ததுன்றதை கண்டுபிடிக்க உதவியா இருக்கும். அது மாதிரி குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா கடல் மாதிரி, அவங்க அமைதியா இருக்கிறப்ப நம்மளும் சும்மா இருக்கலாம். ஆனா அவங்க கொந்தளிச்சுக்க ஆரம்பிச்சாங்கன்னா நீங்க வந்து பாதுகாப்பா இருக்கணும். இது வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாருக்குமே பொருந்தும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில விஷயம் உங்களுக்கு இது பொருந்தலாம். உங்க வீட்டுல உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அமாவாசையோ இல்ல பௌர்ணமி அப்பயோ ரொம்ப ஹைப்பர் ஆகிற விஷயம் இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கான நீங்க எடுக்கிற எஃபோர்ட்டையும் வந்து ஷேர் பண்ணீங்கன்னா அது யாராவது ஒரு பேரண்ட்ஸுக்கு உதவியா இருக்கும். மிக்க நன்றி. பகுதி 6ல நம்ம சந்திப்போம்.